Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி நம்ம 10 நிமிஷத்தில் குயிக்காக ஒரு சூப்பர் ஸ்நாக் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கோதுமை மாவு 3/4 கப் எடுத்துக்கோங்க. அதே அளவு 3/4 கப் மைதா எடுத்துக்கோங்க. 1/4 கப் ரவை எடுத்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சீனி எடுத்துக்கோங்க. அரை கப் சீனி எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட்டை எடுத்து காட்டுறதுக்காண்டி 1/4 டீஸ்பூன் சோடா ஆட் பண்ணிக்கலாம். 1/4 டீஸ்பூன் போதும். இதில் காய்ச்சி ஆறின பால் அரை கப் எடுத்திருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் ஊற்றி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைகளுக்கு ஈஸியாக இதே மாதிரி பண்ணி கொடுங்க. இன்னும் கொஞ்சமே தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், மாவு இந்த திக்னஸில் இருக்கட்டும். நம்ம இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு மூடி வச்சிடலாம். ரெஸ்ட்டில் வைங்க. அந்த ரவை கொஞ்சம் ஊறி வரணும் இல்லையா, அதனால் 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டில் வச்சிடலாம். இப்போ மாவு நமக்கு ரெஸ்ட்டில் வச்சோம் இல்லையா, நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு கட்டியாக ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ சாஃப்டான அப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. அதே ஃப்ளோட் ஆகி மேலே வரும். நம்ம அப்பம் திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நம்ம அடுத்தது ஒன்று சைடில் ஊற்றிக்கலாம். இது வெந்துட்டு இல்லை, அதனால் ஒட்டாது. சைடில் ஊற்றிக்கோங்க. இது சாஃப்டாக இருக்கனால பிள்ளைகள் இஷ்டமாக சாப்பிடுவாங்க. இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. இந்த சைடுமே ஒன்று ஊற்றிக்கோங்க. இப்போ இது நமக்கு நல்லா புரிஞ்சிட்டு இல்லையா, இதை எடுத்துருங்க. இந்த சைடு ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக இது பொரிஞ்ச உடனே அடுத்தது ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இதுவுமே நல்லா பொரிஞ்சிட்டு எடுத்துருங்க. கோதுமை மாவு வச்சு நம்ம சாஃப்டான அப்பம் சுட்டிருக்கோம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
டீக்கு வச்சு சாப்பிடுங்க. குழந்தைகளுக்கு இந்த ஸ்நாக் ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குழந்தைகளுக்கு கொடுங்க. இந்த ஸ்நாக் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.